யாத்திரையாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து வரையுள்ள வசனங்களை வாசியுங்கள்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் எவனோ அவன் பேரை என் புஸ்தகத்திலிருந்து கிறக்கி கிறுக்கி போடுவேன். இப்பொழுது நீ போய் நான் உனக்கு சொன்ன இடத்துக்கு ஜனங்களை அழைத்து கொண்டு போ. என் தூதனானவர் உனக்கு முன் செல்வார். ஆகிலும் நான் விசாரிக்கும் நாளில் அவர்களுடைய பாவத்தை அவர்களிடத்தில் விசாரிப்பேன் என்றார். ஆரோன் செய்த கன்றுக்குட்டியை ஜனங்கள் சேவித்த நிமித்தம் கர்த்தர் அவர்களை உபாதித்தார்.
வாசிக்க கேட்டதான வசன பாகமானது இரண்டு காரியங்களை நமக்கு நினைப்பூட்டக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று, பாவம் செய்வோமேயானால் அதிக நிச்சயமாக வாழக்கூடியதான இந்த உலகத்திலே நமக்கு தண்டனை உண்டு என்று. இனி ஒரு காரியம் மிகவும் வியப்பாகவே இருக்கிறது. இந்த புஸ்தகம் எழுதி அநேக அநேக நூற்றாண்டுகளுக்கு பிறகு எழுதப்பட்டதுதான் வெளிப்படுத்துதல். யோவானுக்கு தேவன் வெளிப்படுத்தினதான அந்த விசேஷமான அந்த புஸ்தகம். ஆனால் அங்கே சொல்லப்பட்டதான அந்த ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டதான அந்த காரியமானது எத்தனையோ எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இங்கு மோசேயை கொண்டும் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஜீவ புஸ்தகம் என்கிறதான ஒன்று அதிக நிச்சயமான உண்மையான ஒரு காரியம். அது எப்படி நான் இங்கு இருக்கும்போது அங்கே எழுதப்படுகிறது என்றதான கேள்விகளுக்கு நாம் என்ன பதில் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. என்ன செய்ய வேண்டும்? அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஒவ்வொருவருடைய பெயரையும் அங்கே எழுதுவாராம். ஆனால் எப்பொழுது நாம் பாவம் செய்வோமோ அந்த புஸ்தகத்தில் இருந்து தானாகவே அந்த பெயர்கள் கிறுக்கப்பட்டு போகும். சரி, கிறுக்கப்பட்டு போனால் ஒன்றுமில்லை என்று இருப்போமேயானால் அதன் பிறகுதான் இருக்கிறது. கிறுக்கப்பட்டு போனதான மனுஷர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு நரகத்திலே தள்ளப்படுவார்கள். இரண்டு காரியங்கள். ஒன்று, பாவம் செய்யும் போது, முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, பாவம் செய்யும் போது உலகத்திலே அவர்களுக்கு தண்டனை அதிக நிச்சயம். இரண்டாவது காரியம், ஜீவ புஸ்தகம் என்றதான ஒரு புஸ்தகம் இருக்கிறது. பரிசுத்தவான்களுடைய பெயர்கள் அதிலே இடம்பெறும். பரிசுத்தத்துக்கு மாறான கிரியைகளை அந்த பரிசுத்தவானே செய்தாலும் கூட அவனுடைய பெயர் அதிலிருந்து கிறுக்கப்பட்டு போகும். அவன் நியாய தீர்ப்பு நாளிலே, அவனை விசாரிக்கும் நாளிலே அவனுடைய பாவத்தை தேவன் விசாரிப்பார். அந்த மனுஷன் நரகத்திலே தள்ளப்படுவான். இந்த காரியம் எங்கே வருகிறது என்று பார்ப்போமேயானால் அந்த அதிகாரம் முதலிருந்தே வாசிக்கும் போது தெளிவாக புரிந்துவிடலாம். ஒன்றாவது வசனம் முதல் வாசியுங்கள்.
மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது,
பாருங்கள், நாற்பது நாள் ஆகாரம் சாப்பிடவும் இல்லை, தண்ணீர் குடிக்கவும் இல்லை, தேவனோடு காணப்படுகிறார் மோசே தீர்க்கதரிசி.
அப்படி காணப்படக்கூடியதான நாட்களிலே எகிப்திலிருந்து அவர் அழைத்து வந்ததான திரள் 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 கூட்டமான ஜனங்கள் இப்பொழுது அவர்களுக்குள்ளே பல எண்ணங்கள் வருகிறது. வாசியுங்கள்.
மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம்.
ம் ம்
ஆதலால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள்.
பாருங்கள், முதல் வசனத்திலேயே சாத்தான் கிரியை செய்ய ஆரம்பிச்சுட்டான். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது? மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை கண்டு. நாம் நினைச்சபடி நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாமே சொன்ன உடனே, கேட்ட உடனே, விண்ணப்பித்த உடனே நடக்க போகிறது கிடையாது. அந்த தாமதம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவர் நோக்கி கண்ணீர் விடும் போதும் சரி, கெஞ்சி மன்றாடும் போதும் சரி, அழுது புலம்பும் போதும் சரி, தாமதம் ஏற்படும் போது என்ன உண்டாகிறது? சாத்தானுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எப்படி? தேவனையே முறுமுறுக்கிறவர்களாக, தேவனையே குற்றம் சுமத்துகிறவர்களாக, நான் இப்படியெல்லாம் ஜெபிக்கிறேனே, எனக்கு ஒண்ணுமே நடக்கலையே என்று சொல்லி நாம் இப்படி பின் வாங்கக்கூடியவர்களாகவே இருக்கிறோம். பொறுமையாக இருக்க முடியவில்லை. நோய் வரும்போது, வியாதி வரும்போது, வீடுகளிலே சோதனைகள் பிரச்சனைகள் வரும்போது தேவன் தான் பரிகாரி என்று ஒரு மனமாக அவருடைய பாடுகளை சிந்தித்து தியானித்து அவருடைய பாதத்தை இறுக பிடித்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை கிடையாது. ஆனால் எப்பொழுது பின்வாங்கி போறார்கள்? தாங்கள் விரும்பின காரியங்கள் தங்களுக்கு உடனே நடக்காமல் போகும்போது, அங்கே தாமதம் ஏற்படும் போது என்ன பல சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்து கெட்டு போகிறார்கள். இங்க என்ன வேதம் சொல்கிறது? தாமதிக்கிறதை காண்கிறார்கள். உடனே சிந்தனை எப்படி போகிறது? அவன் மரித்திருக்கலாம். இப்படி ஒரு மனுஷனை எழுப்பி அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கடலை இரண்டாக பிளந்து இனி ஒரு இடத்திற்கு கொண்டு வந்ததான அந்த மனுஷன் திடீரென்று யாருக்கும் தெரியாமல் மரித்து போவது அசாத்தியமான காரியம். அழைத்த தேவன் அதிக நிச்சயமாக முடிவு பரியந்தம் வழி நடத்தக்கூடியவர். அந்த உணர்வு அவர்களுக்கு இல்லை, அந்த ஞானம் அவர்களுக்கு இல்லை, ஒருவருக்குள்ளும் இல்லை. என்ன சொல்லுகிறார்கள்? எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள். இது பயங்கரமான விசுவாச துரோகமான ஒரு வார்த்தை. நாமும் அதே மாதிரிதான் துரோகம் பண்ணுவோம். கேட்டா பழி எங்க போடுவோம்? மனைவிக்கு மேல, இல்ல புருஷனுக்கு மேல, இல்ல குடும்பத்தாருக்கு மேல. இந்த அதிகாரம் ஃபுல்லா வாசிக்கும் போது எப்பொழுதோ நடந்த சம்பவம் அல்ல, இப்பொழுதும் நமக்குள்ளே இனி ஒரு விதத்திலே கிரியை செய்து கொண்டே இருக்கு. எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் என்றார்கள். ஒரு ஐம்பது இல்லைன்னா ஒரு அறுபது நாளத்துக்கு முன்னாடிதான் ஆண்டவரே நீர் தான் எங்களுக்கு தெய்வம். எப்படி ஒரு ஐம்பது இல்லைன்னா ஒரு அறுபது நாளத்துக்கு முன்னாடி தான் யாத்திரையாகமம் பத்தொன்பது அதிகாரம் மூன்றிலிருந்து ஆறு வரையில வசனங்களை வாசிக்கும் போது தெரியும். ஒரு ஐம்பது இல்லைன்னா ஒரு அறுபது நாளத்துக்கு முன்னாடி தான் ஆண்டவர்கிட்டயே சொல்றாங்க, ஆண்டவரே நீர் தான் எங்களுக்கு தெய்வம்.
ஆனா இப்போ என்ன, அவர் அப்படியே மறந்துட்டோம். நம்முடைய வாழ்க்கை அப்படிதான். ஒரு விடுதலை கிடைக்கும் போது எவ்வளவு பொருத்தனை பண்றோம். ஆனா ஒரு காரியம் நம்ம நினைச்ச காரியம் நடக்காத உடனே எவ்வளவு வெப்ராளம் வருது, எரிச்சல் வருது, கோபம் வருது. ஏதோ ஆண்டவர் உங்க அண்ணன் தம்பி போல கேட்டதை உடனே கிடைக்காதனால தேவனை குறித்த அறிவு நமக்கு இல்ல. வாசிங்க.
மோசே தேவனிடத்திற்கு ஏறி போனான். கர்த்தர் மலையிலிருந்து அவனை கூப்பிட்டு, நீ யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்லவும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து,
பாருங்கள் எப்படி சுமந்து வந்திருக்கேன். கழுகுகள் செட்டையின் மேல் சுமந்து வர்றது போல விசேஷமாக உங்களை சுமந்து எகிப்திலிருந்து அந்த கடலை தாண்டி உங்களை கொண்டு வந்திருக்கிறேன். ம்
உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையில் சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள்.
ம்
இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள்.
ம் ம் ம்
பூமியெல்லாம் என்னுடையது, ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று
பாருங்கள், நீங்கள் எனக்கு பரிசுத்த ஜாதிகளா இருப்பீர்கள்.
நீ இஸ்ரவேல் புத்திரரோட சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார்.
கர்த்தர் மோசேக்கு இப்படி இப்படி நீ சொல்லுன்னு சொல்றாரு. எட்டாம் வசனம் வாசிங்க.
அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஏகமாய்
அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஏகமாய், அப்படின்னா ஒருத்தர் வரைக்கும் சந்தேகப்படல, முடியாதுன்னு சொல்லல, எல்லாரும் என்னதான் சொல்றாங்க?
கர்த்தர் சொன்னவைகளையெல்லாம் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள்.
எப்படி கர்த்தர் சொன்னவைகள் எல்லாம் செய்வோம் அப்படின்னா என்ன? கர்த்தர் மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கையில தெய்வமா இருக்கு. ஏன்? அவர் மட்டும்தான் எகிப்திலிருந்து எங்களை சுமந்து இங்க கொண்டு வந்து சேர்த்தார். ஆனால் எவ்வளவு நாள் தான் நீடித்தது? ஒரு நாற்பது நாள் எங்க இருக்கிறாரு? மலையில இருக்கிறாரு. அப்ப ஒரு பத்து நாளத்துக்கு முன்னாடி நினைச்சுக்கிடுங்களா. ஆனா அவ்வளவு சீக்கிரமா என்ன செய்யறாங்க? அப்படியே மறந்து போறாங்க. நம்முடைய வாழ்க்கை அதே மாதிரிதான். இனி விட்ட பாகத்திலிருந்து வாசிங்க, ரெண்டாவது வருஷம் முதல் வாசிங்கள்.
அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளை கழற்றி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான்.
ம் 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 ம்
ஜனங்கள் எல்லாரும் தங்கள் காதுகளில் இருந்த பொன்னணிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
ம் ம்
அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்ப கருவியினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டி வார்ப்பித்தான்.
ம் ம் ம்.
அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள்.
பாருங்கள், இந்த காரியம், இந்த மூன்று வசனங்களும் பெற்றோர்களுக்கு நல்லா பொருந்தும். ஆரோன்ட்ட வந்து கேக்குறாங்க, என்ன பாரு, எங்களுக்கு ஒரு தெய்வம் வேணும். அவன் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? டேய், உங்களுக்கு தெய்வத்தை ஒண்ணும் பொண்ணுல உருவாக்க முடியாது, உங்க வேலைகளை பாருங்க, ஜெபம் பண்ணுங்க, போன ஆளு திரும்ப வரும்னு சொல்லியிருக்கு. ஆனா என்ன சொன்னான் தெரியுமா? கிடக்கூடிய நகையெல்லாம் கொண்டு வாங்க. அடுத்த நாலாவது வசனம் என்ன சொல்லுது? சிற்ப கருவினால் கருபிடித்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கன்றுக்குட்டியை யதார்த்தமாக பார்ப்பதற்கு அது அசலாக ஒரு கன்றுக்குட்டி மாதிரி இருக்கத்தக்கவாறு அதுக்குள்ள உபகரணங்களை செய்து கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆனா இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நான்கு வரையில வசனங்களை வாசிங்க. அங்க என்ன சொல்றான்? இது ஏதோ எல்லா நகையும் தூக்கி நெருப்புல போட்டுச்சான், ஒரு கன்றுக்குட்டி வந்துச்சுன்னு சொல்லி கதை விடுறாரு. வாசிங்க.
பின்பு மோசே ஆரோனை நோக்கி, நீ இந்த ஜனங்கள் மேல் இந்த பெரும் பாதகத்தை சுமத்துகிறதற்கு இவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்றான்.
ம் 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 பாருங்கள், மோசே ஆரோனை ஸ்ட்ரைட்டா பார்த்து கேக்குது, டேய் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டியே, அதுக்கு இந்த ஜனங்கள் என்ன செய்தாங்க? பழிய நான் செய்த தப்பு தான், என்கிட்ட கேட்கும் போது எனக்கு தான் எல்லா அதிகாரமுமே இருக்கு, நான் சொல்லியிருக்க வேண்டியது எப்படி முடியாது நீ, ஆனா நான் அதை சொல்லலன்னு சொல்லல. பழி எங்க போடுது? ஜனங்கள் மேல். வாசிங்கள்.
அதற்கு ஆரோன், என் ஆண்டவனுக்கு கோபம் மூளாதிருப்பதாக, இது பொல்லாத ஜனம் என்று நீர் அறிந்திருக்கிறீர்.
அதற்கு ஆரோன், ம் பாருங்க, பெற்றோர்களும் இதே மாதிரிதான். ரொம்ப ரொம்ப மோசம். கேட்கறது எல்லாம் கொடுக்கிறது. எது வரைக்கும் கொடுக்கிறது? தங்களால கொடுக்க முடிஞ்சதான இயல்பு வரைக்கும். எது வரைக்கும்? அந்த பிள்ளைக்கு ஒரு பத்து வயசு வரைக்கும். அது கேட்கக்கூடிய ஸ்டைலான துணி, அது கேட்க தக்கவாறு உள்ள ட்ரெஸ், அந்த ஹேர் கட்டிங், அது கேட்கக்கூடிய எல்லா பொருளும். இங்க அதான் வந்து நிக்குது. பொல்லாத ஜனம் என்று நீர் அறிந்திருக்கிறீர். ம்
இவர்கள் என்னை நோக்கி, எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும், எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம் என்றார்கள்.
ம் ம்
அப்பொழுது நான், பொன்னுடைமை உடையவர்கள் இவர்களோ, அவர்கள் அதை கழற்றி தர கடவர்கள் என்றேன்.
ம்
அவர்கள் அப்படியே செய்தார்கள்.
ம் ம்
அதை அக்கினியிலே போட்டேன், அதிலிருந்து இந்த கன்றுக்குட்டி வந்தது என்றான்.
எவ்வளவு ஒரு பொய் பாருங்க. இங்க ஆரோன் எப்படி நான் செய்த தப்பு, எந்த தப்பு இருக்குன்னு சொல்லல. என்ன சொல்றாரு? எல்லாத்தையும் வாங்கினேன், தூக்கி நெருப்புல போட்டேன், என்ன வந்துச்சு? அதிலே அக்கினியிலே போட்டேன், அதிலிருந்து இந்த கன்றுக்குட்டி வந்தது என்றான். இதுதான் பெற்றோருடைய நிலைமைகளும். நான் என் பிள்ளைய சரியா வளர்க்கலன்னு இது வரைக்கும் என்கிட்ட ஒரு பெற்றோர் சொன்னது கிடையாது. நான் தான் காரணம், என் வளர்ப்பு சரியில்லை, சின்னதுலயே அடி கொடுத்து, சின்னதுலயே அதை கண்டிச்சு, சின்னதுல இப்படிதான் எனக்கு முடியும், இந்த துணிதான் நீ போடணும்னு சொல்லி நான் வளர்க்கல, இப்போ இப்படி எல்லாம் கஷ்டம் வரும்னு சொன்னதே கிடையாது. திரும்ப இங்க வருவோம். நாலாவது வசனம், அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்ப கருவியினால் கருபிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். ஏன் அவன் கன்றுக்குட்டியை வார்ப்பிக்கிறான்? காரணம் என்ன? நானூறு வருஷம் இந்த ஜனங்கள் எங்கதான் இருந்தாங்க? ஒரு ஒரு கொஞ்ச நாளத்துக்கு முன்னாடி வரைக்கும் எகிப்துல தான் இருந்தாங்க. எகிப்துல ரொம்ப முக்கியமான ஒரு தெய்வம் கன்றுக்குட்டி தெய்வம், காளை. அப்போ அந்த தெய்வங்களை இவர்களும் என்ன ரொம்ப க்ளோஸா வணங்குறதுனால அப்ப என்ன செய்தான்? அதே கன்றுக்குட்டி அங்க செய்யறான். அதுக்கு பிறகு மிகவும் சங்கடமான காரியம் என்ன? ஜனங்களும் சொல்றாங்க, ஆரோனும் சொல்றான். எப்படி? கன்றுக்குட்டி தான் கர்த்தருன்னு. நான்காவது வசனத்துல வாசிக்கும் போது, அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள்.
ஒரு கன்றுக்குட்டி கர்த்தராக மாறிற்று. ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று கூறினான். இது ஏன் இங்க சொல்ல வாரேன், நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம என்ன செய்யறோம், என்ன பேசுறோம், என்ன நம்முடைய வாழ்க்கை நடக்குது அநேகருக்கு தெரியாது. பாவம் உங்களுக்குள்ள வரும்போது மதி மயக்கம் உண்டாகும், புத்தியில் அந்தகாரப்பட்டுரும். கர்த்தர் யார்? மகா பயங்கரமான தேவன். அந்த கர்த்தருக்கு பேரை எங்க போடுறோம்? கன்றுக்குட்டி போடுறோம். நாளை மறுநாள் எப்படியா? கர்த்தருக்கு பண்டிகையா. ஆறாவது வசனம் வாசிங்க.
மறுநாள் அவர்கள் அதிகாலையில் எழுந்து சர்வாங்க தகன பலிகளை இட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள்.
ம் ம் ம்
பின்பு ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருந்தார்கள்.
ம் உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. நீங்களே எடுத்து பாருங்க, எனக்கு யார்கிட்ட சிநேகம் இருக்குன்னு பாருங்க. அது யார்கிட்ட தான் இருக்கும்? அந்நிய நுகத்தடியில பிணைக்கப்பட்டதான ரட்சிக்கப்படாத மக்கள்கிட்ட தான் இருக்கும். ஆனா நமக்கு அவங்களதான் பிரியப்படுத்தணும்னு தோணும். இங்க பாருங்க, திரள் கூட்டமான ஜனங்கள் எதுதான் விரும்புனாங்க? அந்த கன்றுக்குட்டியை தான். புசித்து குடித்து சந்தோஷமாக இருக்கு. அப்ப நம்ம என்ன இந்த சுவிசேஷம் கேட்கிறோம், வெளியில போன உடனே என்ன செய்யறோம்? பாவம் செய்யறதா இருக்கும். ஏழாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொண்டார்கள்.
ம் ம் ம்
அவர்களுக்கு நான் விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? சீக்கிரமாய் விலகி போனார்கள். கொடுத்த வழியை எப்படி சொன்னா, என்னுடைய கற்பனையில கை கொள்ளணும், அப்பதான் நீங்க இந்த சொந்த ஜனங்களா இருப்பீர்கள் என்று சொன்னார் ஆண்டவர். அதற்கு ஆமேன் சரி என்று சொன்னார்கள். இங்க என்ன, சீக்கிரமாய் வழி விலகி போனார்கள். அதான் நடக்குது. ஒன்பதாவது வசனம் சொல்லுது, இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். அப்படி அர்த்தம் என்ன? கீழ்ப்படியாத ஜனங்கள், உணர்வில்லாத ஜனங்கள், மிருகத்துக்கு ஒத்த ஜனங்கள், என்ன சொன்னாலும் தாம் விருப்பப்படியே நடக்கக்கூடியதான ஜனங்கள். ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்படுறாருன்னு பாருங்க. ஆனா ஒரு காரியத்தை மனசிலாக்கிறீங்க. பத்தாம் வசனம் சொல்லுது, என் கோபம் இவர்கள் மேல் மூளவும், நான் இவர்களை அழித்து போடவும் நீ என்னை விட்டுவிடு. அப்படியானா பாவம் நீங்கள் செய்யும் போது தேவ கோபம் உங்க மேல வரும். அப்ப தேவ கோபம் சும்மா வரல, நீங்க தான் என்ன செய்றீங்க? அதை கேட்டு வாங்குறீங்க. என்ன செய்றீங்க? கேட்டு வாங்குறீங்க. எத்தனை வீடுகள்ல ஆசீர்வாதம் இருக்கு? என்னதான் சம்பாத்தியம் பண்ணாலும் ஒண்ணும் தங்கல. நோயம் வியாதியும் சோதனையும் போராட்டம். காரணம் என்ன? பாவத்தை நீங்க விடல, உடனேயே வழி விலகி போகிறோம், உடனேயே கெட்டு போகிறோம். தெரியல, அந்த வழி விலகி போகிறதுனால, அந்த பாவத்தினால, அந்த இச்சைகளுக்கு இடம் கொடுக்கிறதுனால தேவ கோபத்தை கேட்டு வாங்குறேன். பத்தொன்பதாம் வசனம் வாசிங்க.
அவன் பாளையத்துக்கு சமீபித்து அந்த கன்றுக்குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது,
ம் பாருங்க, இப்ப சம்பவம் என்ன? ஆளு மலையில இருக்கு. ஆள் எங்க இருக்கு? ஆளு மலையில இருக்கு. மலையில இருக்கும்போது இங்க என்ன சம்பவம் நடக்கு? ஆள் வராதுன்னு சொல்லிட்டு ஒரு கன்றுக்குட்டியை கேக்குறாங்க. கன்றுக்குட்டியை வார்த்தாச்சு.
ஆனா ஒரு சம்பவம் இது வாசிக்கும் போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. யோபின் சரித்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆண்டவர் வந்து சாத்தானை பார்த்து கேட்பார், டேய் நீ எங்கிருந்து வாரானே? நான் உலகெங்கும் சுற்றி திரிந்து வாரேன். அந்த சம்பவம் தான் இங்க நடக்கு. ஆண்டவர் மோசைய அப்படியே கூப்பிட்டு என்ன கொடுக்கிறாரு? ஒரு பத்து கற்பனைகளை கொடுக்கிறார். அதுல முக்கியமானது என்ன? யாத்திரையாகமம் இருபதாம் அதிகாரம் ரெண்டுல இருந்து ஐந்து வரைக்கும் வாசிங்க. அதை கொடுக்கும் போது அதே நேரத்துல இங்க என்ன நடக்கு? அந்த கற்பனைக்கு விரோதமாக சாத்தான் தூண்டுறான்.
உன்னை உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
வாசிங்க. ம் ம்
என்னையன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
ம் பாருங்க, முதல் கற்பனை என்ன?
மேலே வானத்திலும்
என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் இருக்கவே கூடாது. இதை நான் ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா, சில காரியங்களை நீங்க இப்ப முடிவெடுப்பீங்க, போன உடனே சாத்தான் உங்களை குழப்பம். நீங்க தெளிந்த புத்தியுள்ளவர்களா இருக்கணுங்கிறதான் சொல்றேன். அதாவது மோசேக்கு அங்க ஆண்டவர் என்ன செய்யறாரு? தன்னோட சொந்த தன்னோட தன்னுடைய கை விரல்னால தான் என எழுதி கொடுத்ததான கற்பனையை கொடுக்கிறார். அதுல என்ன கற்பனை இருக்கு? என்ன தவிர உனக்கு வேற தேவன் இருக்கக்கூடாது. அது கொடுக்கும் போது இங்க என்ன நடக்குது? சாத்தான் ஜனங்களை தூண்டுறான், கன்றுக்குட்டியை உருவாக்குறாங்க. அடுத்த வசனம் வாசிங்க.
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு ஸ்வரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்.
ம் ம்
நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம்.
ம்
உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பயக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன்.
ம் போதும். அப்போ சாத்தானுக்கு தெளிவா தெரியுது அங்க இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு. இங்க என்ன செய்யறான்? தேவனையே மாற்றுகிறான், கன்றுக்குட்டியை தேவனாக்குறான், அதுவும் விக்கிரக ஆராதனைகளை கொண்டு வந்துட்டான். மேலிருந்து நாற்பது நாள் சாப்பிடாம உபவாசம் இருக்கக்கூடியதான மனுஷனுக்கு எப்படி இருக்கும் இதை பார்க்கும்போது? உம் பத்தொன்பது வசனம் மறுபடியும் வாசிங்க.
அவன் பாளையத்துக்கு சமீபித்து அந்த கன்றுக்குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபம் மூண்டவனாகி தன் கையிலே இருந்த பலகைகளை மலையின் அடியிலே எறிந்து உடைத்து போட்டு,
ம் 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 அது எவ்வளவு விலையேற பெற்றது தெரியுமா? தேவனை பார்க்கிறது அரிதான காரியம். தேவன் தன்னுடைய விரல்னாலே எழுதினதான அந்த கற்பலைகளை உடைக்கிறதுங்கிறது எவ்வளவு ஒரு சாத்தியம், எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு காரியம். அப்போ ஏன் இதை செய்யறாரு? நிசாரமா உடைக்கிறாரு. அங்க எழுதி கொடுத்ததுக்கு நேர் மாறி இங்க இருக்கும்போது இந்த கற்பலைகள் எதற்கு? என்ன செய்கிறார்? அவ்வளவு விசேஷமான அந்த கற்பலைகளை உடைத்து போடுகிறார். உம்
அவர்கள் உண்டு பண்ணின கன்றுக்குட்டியை எடுத்து அக்கினியில் சுட்டெரித்து அதை பொடியாக அரைத்து தண்ணீரின் மேல் தூவி அதை இஸ்ரவேல் புத்திரர் குடிக்கும்படி செய்தான்.
உம் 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 வந்து பொடிச்சு கலக்கி எல்லாரையும் குடிங்க, நீங்க கண்டிப்பா குடிக்கணும்னு சொல்ல காரணம் என்ன? எல்லாருமே கண்டிப்பாக நிச்சயமாக அதுக்கு முன்பாக விழுந்து வணங்கியிருக்க மாட்டார்கள்.
கண்டிப்பா கொஞ்சம் உணர்வுள்ள ஜனங்கள் இருப்பார்கள். எப்பொழுதுமே அவ்வளவு திரள் இருந்தாலும் அந்த திரள்ல இருக்க எல்லாருமே எப்படிப்பட்டவங்களா இருக்க மாட்டாங்க, கண்டுகுட்டி வணங்குடியவங்களா நிச்சயமா இருக்க மாட்டாங்க. அப்ப இந்த பொடிச்சு கொடுக்கும்போது யதார்த்தமாக முழு இருதயத்தோட அதை கொண்டாடி கூத்தடிச்சதான ஜனங்களுக்கு நிச்சயமாக அவருடைய ஆயுசு நாள் கொஞ்ச நாளா இருந்திருக்கும். அவங்களுக்கு வேற கஷ்டம் வந்திருக்கும். ஆனா மற்றவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமே வராது. சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் என்ன சுத்தமா இருக்கும், அவர்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப இங்க கலக்கி குடித்தாலும் யதார்த்தமாக தேவனை மறந்து கன்றுக்குட்டியை தங்களை தெய்வமா எடுத்தவங்களுக்கு தான் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வயிற்றுல ஒரு கஷ்டத்தையும் தங்களுடைய வாழ்நாள் கூறக்கூடிய ஒரு அனுபவத்தை கொடுக்குமே தவிர மற்றவங்களுக்கு கொடுக்காது. இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் வசனங்களை வாசிங்க. அங்க இனி ஒரு அதாவது உபவாதித்தார் தண்டித்தார் இருக்கு. அது சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டு தண்டனை வந்துச்சு. ஒரு தண்டனை என்ன? மோசே கோபம் கொண்டு பொண்ணை, அதாவது தங்கத்தை கரைச்சி தண்ணியில குடிக்க சொல்றாரு. அடுத்தது ஒரு கொலை சம்பவம் வாசிங்க.
ஜனங்கள் தங்கள் பகைவருக்குள் அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை நிர்வாணமாக்கி இருந்தான்.
ம்
அவர்கள் நிர்வாணமாய் இருக்கிறதை மோசே கண்டு
ஏன்னா ஒண்ணு மாத்திரம்தான் உண்மை, நீங்க பாவம் செய்யும் போது நீங்கள் தேவனுடைய பார்வையிலே வஸ்திரம் இல்லாதவர்களாக இருக்கிறீர்கள். பாருங்க, இது எத்தனை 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 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அந்த தேவ மனுஷன் சொல்றான் பாருங்க, எப்படி அவர்கள் பாவம் செய்தார்கள், அவர்கள் தேவனுடைய சன்னிதானத்துல எப்படி இருக்கிறாங்க, வஸ்திரம் இல்லாம இருக்காங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? ரட்சிப்பின் வஸ்திரத்தை முதல்ல கரைப்படுத்துறாங்க. அந்த கரை அதிகமாக அதிகமாக கிழியில் உண்டாகிறது, கிழிஞ்சு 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 அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த வஸ்திரமே இல்லாம ஒரு அனுபவம் உண்டாகுது. எவ்வளவு பரிதாபம் பாருங்க. ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தாங்க, ஒளிச்சுக்கிட்டாங்க. அடுத்த வசனம் வாசிங்க.
பாளையத்தின் வாசலில் நின்று, கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார்?
ம் ம்
அவர்கள் என்னிடத்தில் சேரக்கடவர்கள் என்றான்.
ம்
அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள்.
அதாவது மோசே யாரு? பெரிய ஒரு தீர்க்கதரிசி, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான ஒரு மனுஷனாங்க. ஆனா அந்த மனுஷனுக்கு வார்த்தையை கீழ்ப்படிஞ்சது ஒரே ஒரு கோத்திரம் மட்டும்தான். ஒரே ஒரு கோத்திரம் மட்டும்தான் அந்த மனுஷனுடைய வார்த்தையை கீழ்ப்படிச்சு. மீதி உள்ள பதினோரு கோத்திரமும் அந்த மனுஷனை மதிக்கவே இல்லை. அந்த மனுஷனுடைய வார்த்தையை அவங்க வந்து நிசாரமா எடுத்தாங்க. ஆனா ஒண்ணு மாத்திரம் தெரியல, தேவ சன்னிதானத்துல அழக்கூடிய புலம்பக்கூடிய மனுஷனுடைய அந்த ஊழியக்காரனுடைய வார்த்தைய நீங்க நிசாரமாக எடுத்து பாருங்க, அது ஆசீர்வாத குறைவா இருக்கும்.